விநாயகர் புராணம். விநாயகர் புராணத்தை இழிதகையர் கேட்டாலும் பாவங்கள் முற்றும் நீங்கப் பெற்று வானுலகப் பதவியை அடைவார்கள். நல் வழியினர் கேட்டாலோ சுயம்புவான கணேசரின் திருவடித் தாமரை நிழலை அடைவார்கள். விநாயகர் புராணம் முதலாவது உபாசனா காண்டம் நாற்பத்தி இரண்டு. நளன் இயற்றிய விரதம். மலர்களில் மதுவருந்தி வண்டுகள் இசைபாடும் மலர்வனங்கள் நிறைந்த நிடத நாட்டில் நவரத்தினங்கள் போல் மின்னும் மாட மாளிகைகளோடு மாவிந்த நகரம் என்ற ஓர் பட்டினம் இருந்தது. அதை ஒப்பற்ற குணாதிசயங்களோடு மங்கையரை மயக்கும் மன்மத அழகோடும் குபேர செல்வத்தோடும் நளன் என்ற அரசன் நீதி நெறியோடு ஆண்டு வந்தான். அவன் தன் மனைவி தமயந்தியோடு ஆனந்தமாக இல்லறமும் நடத்தி வந்தான். அவன் அரண்மனைக்கு ஒருநாள் கௌதம முனிவர் வந்தார். அவரை நளமகாராஜன் எதிர்கொண்டு வரவேற்று உபசரித்து இரு கரங்களையும் தலைக்கு மேல் கூப்பி வணங்கியபடியே, சுவாமி, நான் நலம் பெறும்படியாக ஒரு விரதத்தை தாங்கள் கூறியருள வேண்டும் என்று பிரார்த்தித்தான். புவி வேந்தே, நீ முற்பிறவியில் கவுட தேசத்தின் அரசனாக இருந்தாய். சகல இன்பங்களையும் நிறைவுடன் அனுபவித்து அரசாண்டு வரும்போது பகைவர்களை வென்று வெற்றி வாகை சூடி ஏக சக்கராதிபதியாக வேண்டும் என்ற எண்ணத்தில் நீ சகல படை வரிசைகளோடும் புறப்பட்டாய். ஒரு வனத்தின் வழியாக நீ செல்லும்போது கௌசிக முனிவரை சந்தித்து அவரது திருவடிகளை துதித்து வணங்கினாய். அந்த முனிவர் தமது ஞான திருஷ்டியினால் உனது வருகையை அறிந்து கொண்டு எளிதில் முக்தியளிக்கக்கூடிய கணேச பெருமானின் சதுர்த்தி விரதத்தையும் அதை ஆகம விதிப்படி அனுஷ்டிக்கும் முறைகளையும் உனக்கு கூறினார். அதன் பிறகு நீ உன் நகரத்தையடைந்து அவ்விரதத்தை அனுஷ்டித்து பகைவர்களையெல்லாம் ஜெயித்து எல்லா நாடுகளையும் கைப்பற்றி சீரும் சிறப்புமாக வாழ்ந்திருந்தாய். அந்த விரத புண்ணியத்தினால்தான் இந்த பிறவியிலும் ஏராளமான சுகபோகங்களை நீ அனுபவித்து வருகிறாய். அதனால் ஐங்கரனான விநாயகப் பெருமானின் சதுர்த்தி விரதமே எல்லா விரதங்களிலும் சிறந்த விரதமாகும். அந்த விரதத்தை எப்போதும் அனுஷ்டித்து வா என்று கௌதம முனிவர் நளமகாராஜனுக்கு கூறிச் சென்றார். அதன் பிறகு நளமகாராஜன் ஆண்டுதோறும் விநாயகர் சதுர்த்தி விரதத்தை அனுஷ்டித்து தெய்வீக ஞானம் பெற்று ஆனந்தமாக காலம் கழித்து வந்தான்.
விநாயகர் புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேளுங்கள். இந்த மனித பிறவி அடைய வேண்டிய பயன்களையெல்லாம் ஒருங்கே அடைந்தோம். ஓம் ஸ்ரீ மகா கணபதியே நம.